இப்போ நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பக்குவப்பட்ட நடிகர், இண்டஸ்ட்ரி பற்றி எல்லா விஷயங்களும் தெரியும்.
தெரியாது சார்?
இல்லை, தெரியும் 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 தெரியும்.
அப்படி அப்படி நினைக்காதீங்க சார். சரி சரி சரி.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா,
சண்டைக்கு அப்புறம் மிஸ்கின் சாருடைய பிறந்த நாளில் ஒன்று சேர்ந்துட்டோம். அதனால சண்டை ஏதோ விளையாட்டுக்கு ஆரம்பித்தோம். அது தலைப்பே வந்து vijay sethupathi Pandiraj சண்டைன்னு தான் வந்துருமோன்னு இதாக இருக்கு. சண்டை உண்மைதான், நடந்தது தான். ஆனாலும் அருவாள் அவர் எடுக்கலை, நான் கத்தி எடுக்கலை, துப்பாக்கி பாக்கி எந்த ஆயுதமும்.
கேள்வி, ஹோட்டல் பேர் வந்து உங்க தங்கச்சி பேர்ல இருக்கு, அது உங்க பேர் வைக்க சொல்லி நீங்க டேரக்டர்கிட்ட கேட்கலையா?
ஆ
ஹோட்டலுக்கு பேர்.
ஆண் எப்பவுமே தியாக மனப்பான்மை கொண்டவன் சார். ஆண் தான் நேசிக்கும் பெண்கள் சார். மகாராஜா அங்கே செல்லுபடியாகும்னு தெரியாது சார் எனக்கு. ஓகே, என் கிளைகள் எங்கே பறந்தாலும் வேறு என் மண்ணில் இருக்கிறது தான் சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அதனால் இது
இங்கே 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 நான் தான் ஒன்றும் இல்லை. இதுக்கு 500 கிலோமீட்டர் பிரயாணம் போனால் ஒரு 5-6 கிலோமீட்டர் மனசுலேயே நிற்கும், ஒரு 5-6 இடங்கள் நிற்கும் அப்படின்னு சொன்னீங்க. இதுக்கப்புறம் பாண்டியராஜ் அவர் கூட பிரயாணம் போவீங்களா என்ன? ஏன்னா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டதில் ஒரு பூடகமாக ஏதோ ஒரு தெரிஞ்சுது எங்களுக்கு, என்ன ஏதோ ஒரு சின்ன சண்டை சச்சரவு, அது என்ன இது?
கேட்குதா சார்? ஆமாம் சார், அது ஒரு சண்டை தான் சார். அது ஒரு சண்டை தான் சார். அது இங்கே பொது இடத்துல சொன்னால் நல்லா இருக்காது கதையே. ஆனால் படம் ஆடியோ கேட்குதா? இப்போ கேட்குதா?
ஒரு நிமிஷமா. Okay sir.
Check check கேட்குதா உங்களுக்கு? ஓகே. ரெண்டு பேருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது, படம் பண்ண வேணாம்னு நினச்சோம். ஆனால் படம் பண்ணும்போது அது வந்து ரொம்ப அழகான அனுபவம் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அவரோட நிறைய படம் பண்ணுவேன் நான். அவருடைய எழுத்தும் அவர் யோசிக்கிற விதமும் அவர் மெனக்கிடுற விதமும் அதுக்கு அவ்வளோ சிரத்தை எடுத்துப்பாப்புல. இந்த படம் ஒரு படத்தை எடுக்கிறது மட்டும் இல்லை, ஒரு படம் உங்கள் மக்கள்கிட்ட வந்து சேர்ற வரைக்கும், தேட்டரை விட்டு போகிற வரைக்கும் அதை என்னென்ன பண்ணணுமோ அத்தனை யோசிக்கக்கூடிய ஒரு மனுஷன். அவ்வளோ பொறுப்பாக அதை செய்யக்கூடிய ஒரு ஆள்.
ஹீரோயின் மேடம் ஒரு கேள்வி. அதாவது நீங்கள் அருமையாக நடிப்பீங்க, நான் கூட ஏன் தொடர்ந்து பண்ண மாட்டேன், தமிழை விட மலையாளத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ? ஏன்னா மலையாள ஆர்டிஸ்ட் மலையாளத்துலேருந்து வரவங்களாம் இங்கே சூப்பர் ஸ்டார் ஆகிடுறாங்க, அதாவது ஹீரோயின்ஸு இங்கேயே அப்படியே செட்டில் ஆகிடுவாங்க. நீங்கள் மட்டும் தமிழில் ஒரு படம், ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் அந்த மாதிரி தான் பண்ணுற மாதிரி தெரியுது, என்ன காரணம்?
நான் மலையாளம் படம் பண்ணவே இல்லைங்க. திருச்சிற்றம்பலம்க்கு அப்புறம் இதுதான் பண்ணிகிட்ருக்கேன் ப்ரோ. ஸோ ஆமாம், செலக்ட் பண்ணி தான் பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ அப்படி தமிழ்லன்னு இல்லை, ஜென்ரலாகவே கொஞ்சம் ரொம்ப டைம் எடுத்து தான் நான் பண்ணுவேன். அண்ட் ஆல்சோ நான் மலையாளம்லேருந்து இல்லை, நான் பெங்களூரியன். ஸோ எல்லா பாஷையும் பேசுவேன் நான்.
Vijay Sethupathi sir,
Tamil வந்து மலையாளத்துக்கு விட பெட்டராக பேசுவேன் தமிழ்.
Vijay Sethupathi sir, இந்த படம் தலைவன் தலைவின் தலைப்பு டைரக்டரும் பேசும்போது சொல்லிட்டாரு, டைவர்ஸை பற்றி நிறைய பேசுதுன்னு. கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் தான் அப்படின்னு மாதிரி தெரியுது.
ஆமாம் சார்.
ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆகிட்டுனா கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இவங்க இப்படி தான் திருந்த மாட்டாங்க, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும், விட்டு கொடுக்கலாம் அப்படின்னு கணவன் மனைவிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இந்த புதுசாக வரவங்களுக்கு நிறைய சண்டை பிரச்சனை, அது இப்போல்லாம் நிறைய டைவர்ஸ் ஆகுது. உங்களோட அனுபவத்தில் ரிலேஷன்ஷிப், கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குன்னா என்ன செய்யணும், எப்படி விட்டு கொடுக்கணும், என்ன மாதிரி போகணும்னு சொல்லி.
சார் முதல்ல இது வந்து இதுக்கு ஒரு பொதுவாக சொல்கிறதுக்கு எதுவும் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அது ரெண்டு பேருடைய தனிப்பட்ட பர்சனல். ஓகே. ஆனால் சில சமயம் நம்மளாக முடிவு எடுக்கிறோம்ல, மன்னிக்கலாம்னு தோணுது, சில சமயம் சண்டை போடலான்னு தோணுது. அது டைம் கொடுத்து பார்க்கலான்னு இருக்குது, வேகமாக இல்லாமல் கொஞ்சம் டைம் கொடுத்து பார்க்கலான்னு இருக்குது. அதுவுமே அவங்களுடைய சொந்த இதுதானே ஒரு முடிவு தானே ஒழிய வெளியிருந்து ஒருத்தர் சொல்ல முடியும் இல்லை. பட் அவசரப்பட வேணாங்கிறது தான் அதிகபட்சம், வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் டைம் கொடுத்து பார்க்கலாமா அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை.
Vijay Sethupathi sir, இப்போ நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பக்குவப்பட்ட நடிகர், இண்டஸ்ட்ரி பற்றி எல்லா விஷயங்களும் தெரியும்.
தெரியா சார்?
இல்லை, தெரியும் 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 தெரியும்.
அப்படி அப்படி உட்காந்துங்க சார். சரி சரி சொல்லுங்க சார்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு படத்துக்கு ஒரு நடிகர் கமிட் ஆகும்போது சம்பளம் வாங்குறீங்க, எல்லா வசதிகளும் இருக்குது, கஷ்டம் இல்லை படத்து அது உங்களுக்கு தான் தெரியும், நான் சொல்கிறேன் அப்புறம் சொல்கிறேன்.
என்ன வசதி சார்? என்ன வசதின்னு சொல்லு நீங்கள். ஓகே.
இல்லை இல்லை, என்னன்னா படத்தில் நடிக்கும்போது கஷ்டங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், சண்டை போட்டேன், இது பண்ணல, எனக்கு பிடிக்கல, ஒத்துக்கலை அப்படிங்கிற விஷயம் மற்ற நடிகர்கள் சொல்லலாம். ஆனால் இப்போ நீங்களே வந்து கஷ்டப்பட்டு சண்டையாச்சு, மறுபடியும் சிறப்பாக நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலையும் சொல்கிறீங்க.
ஆ
அது உங்கள் வாயிலேருந்து எதிர் வரக்கூடாதுன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம்.
ஐயா இல்லையா, நான் இதுதான் அது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப நாளாக இருந்த மனஸ்தாபம் வந்து நான் சொன்ன வார்த்தையை நீங்கள் கவனிச்சு நினைக்கிறேன். ஒரு சின்ன வயசுல ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக ஒரு பூ மலர்வது போல் மலர்ந்தது அப்படின்னு நான் சொன்னது ரொம்ப அழகாக மலர்ந்துச்சு. ஸோ இங்கே வந்து சண்டைகளும் ரொம்ப நாள் இல்லை, அது புரிஞ்சிக்காமல் இருக்குது. ரெண்டு பேரும் ஒரு நாள் புரிஞ்சிக்கும் போது அது தலைவன் தலை மாதிரி ஒரு அற்புதமாக படமாக வளர்ந்து நிற்குதுன்னு அதை சொல்ல வருது. இது சொல்கிறது ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ எங்களை சுற்றி எங்கள் ரெண்டு பேரும் நடுவில் ஒரு 100 பேர் இருந்திருப்பாங்களா, 100 பேருக்குமே தெரியும். ஏன் இந்த படம் பண்ணும்போது பாண்டிய சார்ட்ட வந்து கேட்டிருக்காங்க, உங்களுக்கு விஜய் சேதுபதிக்கு செட் ஆகாது, நீங்கள் அவரோட படம் பண்ணுறீங்க. அப்போ ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிட்டு, ரெண்டு பேரும் சமாதானம் கூட இல்லை, அப்படி ஒன்றும் சமாதானப்படுத்துற அளவுக்கு ஒன்றும் இல்லை. நடுவில் நிறைய பேர் நிறைய பேசிப்பாங்க, ஏதோ ஒரு சண்டைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். ஆனால் சொல்ல வந்த விஷயம் அதில் இல்லை. இப்படி இருந்தால் நாங்கள் ரொம்ப நேசி நேசி ரொம்ப அன்பாக அழகாக ஒரு படம் பண்ணியிருக்கோம்னு சொல்ல வந்தது தான் அதை சொன்னது.
டைரக்டர் சார், அந்த கொத்து புரோட்டாவை வச்சு ஒரு பாடல் முழுக்க எடுத்திருக்கீங்க.
சொல்லுங்க சார். என்னங்க சார்?
கொத்து புரோட்டாவை வச்சு ஒரு பாடல் முழுக்க எடுத்திருக்கீங்க, நல்லா இருக்கு.
ஆமாம் சார், ஆமாங்க சார். ஆ
ஆனால் அந்த புரோட்டா அதிகமாக சாப்பிட்டா சுகர் வரும்னு ஏதாவது ஜிகே சேர்த்து விட்ருக்கீங்களா வசனத்தில்?
ஆமாம், வேணா கார்டு வேணால் போடலாம் சார்.
போட்டு.
இல்லை, எதை சாப்பிட்டாலுமே பரோட்டா மட்டும் இல்லை சார், இன்னைக்கு சார் நம்ம சோறு அரிசி சோறு சாப்பிட்டா கூட சுகர் வருதுன்னுலாம் கிளப்பி விடுறாங்க சார்.
ஆ,
அதனால வந்து எல்லாத்துலேயுமே இன்னைக்கு உணவு வந்து ஒரு அரசியலாக மாறிடுச்சு.
அதுதான் அதிகம்.
எல்லாத்துலேயுமே வந்து எதை அதிகமாக சாப்பிட்டாலும், பிரியாணி அதிகமாக சாப்பிட்டாலுமே பிரச்சனை வரும் சார்.
அரிசியை விட மைதா அதிகம், அதனால சொல்கிறேன்.
வேணா பரோட்டா வரதுல வேணா சொல்லிடுறேன், பரோட்டா அதிகம் சாப்பிட்றது வேணா, ஸ்மோக் புகைப்பிடிக்காதீர்கள்னு கார்டு போடுறது மாதிரி வேணா பரோட்டா அதிகம் சாப்பிடாதீர்கள்னு ஒரு கார்டு போட்டேன் சார். என்னென்னா சென்சாருக்கு அனுப்பிட்டேன் சார், வேணா ட்ரை பண்ணி பார்க்குறேன் sir.
Director sir and hero sir, sir ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது விஜய் சேதுபதி சார் தான் வரணும், வந்தால் அவர்கிட்ட போய் நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ரெண்டு பேருக்குள்ள சின்ன ஒரு விஷயம் நடந்துன்னு இருக்குது. அது எழுதும் போது என்ன உங்களுக்கு தோணுச்சு? அப்புறம் சார் உங்களுக்கு டேரக்டர் சார் கால் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இல்லை, நாங்கள் சண்டைக்கு அப்புறம் மிஸ்கின் சாருடைய பிறந்த நாளில் ஒன்று சேர்ந்துட்டோம். அதனால் சண்டை ஏதோ விளையாட்டுக்கு ஆரம்பித்தோம். அது தலைப்பே வந்து vijay sethupathi Pandiraj சண்டைன்னு தான் வந்துருமோன்னு இதாக இருக்குது. சண்டை உண்மைதான், நடந்தது தான். ஆனாலும் அருவாள் அவர் எடுக்கலை, நான் கத்தி எடுக்கலை, துப்பாக்கி எந்த ஆயுதமும் எடுக்கலை. நீ எப்படி நான் எப்படின்னு கையையும் நீட்டிக்கல. ஒரு சின்ன மனஸ்தாபம், அது பெரிய மனஸ்தாபமாக மாறிச்சு. சரி ஓகே, வாழ்க்கையில் உங்களை நானும் படம் வேண்டாம், நீங்களும் படம் பண்ண வேண்டாம்னு பிரிஞ்சிட்டோம். அன்பாக தான் பிரிஞ்சோம், சண்டைகள்லாம் வார்த்தையெல்லாம் இல்லை. அப்புறம் மிஸ்கின் சார் அவர் பிறந்த நாள் கூப்பிட்டாரு. அங்கே போயிருக்கும்போது பார்த்தா அவர் என்ட்ரி ஆகுறாரு. இப்போ இந்த மனுஷனை நம்மளை இப்போ எப்படி ஃபேஸ் பண்ணுறது, நம்ம விலகி போயிடுவோமான்னு நான் யோசிக்கிறேன். அவரும் அந்த மனநிலை வந்தாரா என்னன்னு தெரில. சரி ஹாய் சொல்லிடுவோமா இல்லை அப்படியே விலகி ஓரமா, ஒரு ஈகோ இருக்கும்ல பொதுவாக மனிதனுக்குள்ள ஒரு ஈகோ இருக்கும்ல, அந்த ஈகோ எனக்கு கொஞ்சம் அதிகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓடிக்கிட்டே இருக்கு. கேக் வெட்டுவோம் கேக் வெட்டுவோம் அப்படின்னு மிஸ்கின் சார் கூப்பிடுறாரு. அப்புறம் அந்த கூட்டத்தோட மிங்கிள் ஆகிட்டோம். அந்த கூட்டத்துக்கு அந்த மனுஷன் நம்மளை பார்க்க போகிறான் அப்படின்ட்டு மிங்கிள் ஆகிட்டோம். திடீர்னு பார்த்தா கேக் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கை வந்து அப்படி கழுத்தோட இழுக்குது. இழுத்துட்டு பார்த்தா திரும்பி பார்த்தா இவர் என்ன தலைவா இல்லை கேள்வி சண்டையை பற்றியே கேட்கணும்னா கேமராவுக்கு கடுப்பாயிடுச்சு. அதனால அந்த அந்த என்ன தலைவா அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு படம் பண்ணுவோமா அங்கேயே ஒன்று சேர்ந்துட்டோம். அது அவரே கேட்டுட்டார், இல்லை தலைவா அன்னைக்கு நீங்க கொஞ்சம் அப்படின்னு, இல்லை நீங்களும் கொஞ்சம் அப்படிதான் பேசுனீங்க அப்படின்னு. சரி ஓகே அடுத்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னா அப்புறம் கதையை வந்து நான் என் கேமராமேன்ட்ட சொன்னேன், இது சேது சார் பண்ணா தான் நல்லா இருக்கும்னா. சேது சாரோட அவன் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கான். அவன் உடனே ஃபோன் அடித்து பாண்டியராஜ் ஒரு சரியான கதை வச்சிருக்கான் கேளுங்க அப்படின்னா, ஓகே வர சொல்லுங்க எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கதையை போய் சொன்னேன். ஒரு 20 நிமிஷம் தான் ஃபஸ்ட்டு நான் கதை சொன்னேன். அப்போ வந்து ஒரு ஐடியா ஒரு இது இருந்தது. கேட்ட உடனே அந்த ஆகாச வீரன், பேரரசி, பொற்செல்வன், அந்த ஒரு 10 கேரக்டர் பேரும்போதே அவர் ரொம்ப ரசிக்கிறார். சார் சூப்பராக இருக்குது சார், பேரே ரொம்ப அழகாக ஒரு ரசிக்கிற விதம் இருக்குல்ல, ஒரு கதையை வந்து அவ்வளோ அழகாக அதை ரிசீவ் பண்ணி அவ்வளோ அழகாக ரசித்து சார் நான் அதை உடனே பண்ணுறேன். அவர் மேனேஜர் குமார் சார் 2 பேரும் தான் கேட்டாங்க. அது கேட்ட உடனே ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து சூப்பராக இருக்குது நம்ம பண்ணிடுவோம் சார் அப்படின்னு. அப்படி தான் அந்த அன்பா அழகாக ஸ்டார்ட் ஆனது சார்.
சார் தியாகராஜ சார்.
இல்லை சார், எல்லாத்தையும் அவர் கேட்குதா, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டார்ல. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சுகு சார் சொன்னாப்புல அதான் எல்லாமே சொல்லி முடிச்சார். இதுக்கு மேலே நான் என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியல. கதையை சொன்ன உடனே அது ரொம்ப பிடிச்சி போச்சு, அவ்வளோதான். அது இவங்களுக்கும் அவ்வளோதான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு எல்லாம் எல்லாம் சொல்லியிருப்பேன். நித்யா கதை உங்களுக்கு 20 மினிட்ஸ் சொல்லியிருப்பார். ஃபஸ்ட்டு
இல்லை, ஃபுல் நரேஷன் சொன்னீங்க.
ஃபுல் நரேஷ் கொடுத்துட்றாங்க.
இல்லை, ஃபுல் தானே சொன்னீங்க, ஃபுல் ஸ்டோரி சொன்னீங்க.
அவ்வளோதான் இருக்கும். பட் அது கேட்டவுடனே இது எல்லாருக்குமே சரி, அவர் சொல்கிற விதத்துலேயே பிடிச்சிடும் எனக்கு தெரிஞ்சிருக்கேன்.
சார் தியாகராஜ சார், இந்த சண்டையில் நீங்கள் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா சார்?
சார் நம்ம அந்த டாப்லேருந்து வெளியே போவோமா சார்? அது முடிஞ்சு போச்சு சார் அது.
சார் ஒன்னே இல்லை சார், அந்த சண்டையை பத்தி இங்க ஸ்பெசிஃபிக்கா பேச வேண்டிய காரணம் என்ன சார்? ஏன்னா நிறைய பேர் தெரியாம இருந்துச்சு அது உங்களுக்குள்ள இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதை ஏன் வெளிப்படையா சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தீங்க?
ஏன்னா நாங்களே அதை பதிவு பண்ணிக்க விரும்பணும்.
அந்த
பின்னாடி பார்க்கறதுக்கு எங்களுக்கே இதுவாக இருக்கும்ல, அதுதான், வேற ஒன்றும் இல்லை சார்.
சார்.
சார்
ஒரு நிமிஷம் மோகன்ராஜ் அங்கே முடிச்சுட்டு வந்துட்டு அங்கே கேட்குறாங்க. மைக் அங்கே கொடுமா, அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்து திருப்பி.
சார் வணக்கம். பொதுவாக வந்து உலகத்திலேயே ரொம்ப ஒரு மன நிம்மதி உள்ள மனிதர்கள் வாழக்கூடிய நாடுகள்னு ஒரு 10 சொல்கிறாங்க. அந்த 10 பின்லாந்து, நார்வே இந்த மாதிரி. அங்கே இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன அப்படின்னா கடவுள் மறுப்பாளர்கள் அதிகம், அடுத்தது விவாகரத்துகள் அதிகம். ஆனால் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு தம்பதி அப்படின்னாலே அவங்க விவாகரத்தே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் வருது. அது வந்து யதார்த்த மனநிலைக்கும் ஒரு பெண்ணுரிமைக்கும் எதிரான ஒரு மனப்போக்கா, அது எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒட்டுமொத்தமாக கேட்குறேன், உங்கள் படம்ட்டு கேட்கல. அப்படி இல்லாமல் இயல்பான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா என்ன?
சார் முதல்ல நீங்கள் ஒட்டுமொத்தமாக கேட்கலாம், நாங்கள் எங்கள் படத்தில் தான் பதில் சொல்ல முடியும். இந்த படத்தில் நாங்கள் வந்து டிவோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு பேசலை. நாங்கள் ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து அதுக்குள்ளே இருக்கிற இஷ்யூ தான் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சுச்சுவேஷன் வரும்போது என்னவா இருக்குது, என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்க மொழியை. அப்புறம் இது வந்து நாங்கள் பெண் சுதந்திரத்துக்கு அகைன்ஸ் எல்லாம் நாங்கள் செய்யவே இல்லை. அது ஒருத்தர் தனிப்பட்ட சுதந்திரம் தானே ஒழிய அதை பற்றி நாங்கள் கமெண்ட் பண்ணல. நாங்கள் எப்பவுமே ஒரு கதை சொல்லும்போது அந்த கதாபாத்திரம் வருது, அந்த கதாபாத்திரம் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க அதை பற்றி தான் சொல்கிற மொழியை. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்துக்கின்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுடைய சொந்த வாழ்க்கை என்ன பிரச்சனை, அவங்க ஏன் விவகாரத்துக்கு போனாங்க, அந்த பிரச்சனை எடுத்து நாங்கள் கன்வின்ஸ் பண்ணல. நாங்கள் இன்னொருத்தர் வாழ்க்கை பிரச்சனை எடுத்து நாங்கள் கன்வின்ஸ் பண்ணி இது கட்டாயம் சேர்ந்து வாழணும்னு சொல்ல வரல. நாங்கள் இந்த பிரச்சனையும் இவங்களை பற்றி தான் பேசுகிறோம். ஓகே தானே sir?
Okay, எங்கே
Thank you sir.
So Nithya Menen, உங்களுக்கு கொஷின். ஸோ நீங்கள் தமிழில் படங்கள் ரொம்ப சூசியாக பண்ணுறதா கேள்விப்பட்டோம். அண்ட் இந்த படம் ஜென்ரலாக நீங்கள் சூசியாக படங்கள் பண்ணுறீங்க.
தமிழில் இல்லை, தமிழ்
ஸோ டிரெக்டர் பாண்டியராஜ் கதை சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப அட்ராக்ட் பண்ண விஷயம் வந்து கதை ஃபர்ஸ்ட் எடுத்த கதையா இல்லை விஜய் சேதுபதி பாண்டியராஜ் காம்பினேஷனா, என்ன விஷயம்?
இல்லை, 100% கதை தான் எனக்கு ஃபர்ஸ்ட் முக்கியம். ஆனால்
ஓகே, அண்ட் அதே மாதிரி நீங்கள் வந்து நேஷனல் வாங்கினதுக்கப்புறம் ஒவ்வொரு இயக்குநர்களும் கதை சொல்ல வரும்போது முதல் ஆரம்பிக்கிற விஷயம் என்ன? இந்த படம் பண்ணவங்க உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அடுத்த நேஷனல் அவார்டு கன்ஃபார்ம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்களா, எப்படி ஆரம்பிக்கிறாங்க?
ஏன்னா ஜென்ரலாக ஒரு ஹீரோயின் கதை சொல்லும்போது உங்களுக்கு மேடம் உங்களுக்கு அவார்டு.
இல்லை, நான் கதை சொல்லும்போது அவங்க நேஷனல் அவார்டு வாங்கலைங்க, நான் அப்படி சொல்லவே இல்லை.
அதுக்கு முன்னாடி தான் அந்த அனௌன்ஸ்.
ஸோ இந்த படத்துக்கும் நாங்கள் எதிர்பார்க்கலாம், நேஷனல் அவார்டு எதிர்பார்க்கலாமா? ஏன்னா நீங்கள் செமையா பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
அது என் கையில் இல்லையே.
சரி, ஒரு கொஸ்டின் vijay sethupathi உங்களுக்கு. ஸோ ஜென்ரலாக ஒவ்வொரு ஹீரோயினும் பாலாஜி பாலாஜி ஆமாம் ஆமாம்,
ரொம்ப நாள் கழிச்சு பாலாஜி தானே? பாலாஜி ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன் நினைக்கிறேன். இல்லை, ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறேன் உங்களை.
ரொம்ப நாள் கழிச்சு நான் வரேன். ஆமாம், எப்படி?
ரொம்ப வருஷம் ஆச்சு பார்த்து, ரொம்ப வருஷம் இருக்கு நினைக்கிறேன்.
ஆமாம், எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கும் பாலாஜி.
Thank you. இப்போ நான் ராஜ் டிவியில் ஹெட்டாக ஒர்க் பண்ணுறேன்.
ஆ,
நான் சன் மியூசிக்கில் ஹெட்டாக இருந்துட்டு இப்போ ராஜ் மியூசிக்ஸில் ஹெட்டாக ஒர்க் பண்ணிருக்கேன்.
இல்லை, பார்த்து பல வருஷம் இருக்குமே, அதான் கேட்டேன், ஆச்சரியமா இருக்கு.
2 வருஷம் லண்டன் போயிட்டு இடையில, அதனால தான்.
ஓகே, லண்டன்லாம் எப்படி இருக்கு?
Thank you Vijay. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Thank you.
Okay.
So இந்த படத்தில் வந்து நீங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஹீரோ நித்யா மேனன் ரெண்டு பேரும் காம்பினேஷனில் வந்து ஒரு மறக்க முடியாத விஷயம் ஏன்னா ஒவ்வொரு ஹீரோயினுக்கு ஒரு அழகான கெமிஸ்ட்ரி இருக்கும். ஸோ இதில் சொல்லுங்கள் ஜென்ரலாக என்ன விஷயம்? ஏன்னா ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. கீழே கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன் ட்ரெய்லரில் பயங்கர பாசிட்டிவாக இருக்குது. ரெண்டு பேர் காம்போக்கு அவ்வளோ அழகான ஒரு ஃபீட்பேக் இருக்குது. எப்படி செட்டில்?
இல்லை, முதல்ல வந்து இது எழுதப்பட்டதான் சார். முதல்ல என்ன எழுதியிருக்காங்களோ அதுதான் முன்ன ஒன்று. ரெண்டாவது வந்து அது ஒரு பேப்பரில் இருக்கிறத ஒரு ஆக்டர் எவ்வளோ தூரம் புரிஞ்சுக்கிறாங்களோ அதுக்கப்புறம் தான் அதில் வந்து சரி. எங்கள் டேரக்டர் சொன்ன மாதிரி, என் கூட இருக்க நிறைய பேர் நடிக்கும்போது சொன்ன மாதிரி, இது பார்க்கறதுக்கும் சரி ரொம்ப நிஜமாக இருக்குது. சண்டை போடும்போதும் சரி, கொஞ்சிக்கும் போதும் சரி, இல்லை ஒருத்தர் ஒருத்தர் மிஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அது அந்த பேப்பரில் இருக்கிறத அதோட ஃபீலை எங்கள் டைரக்டர் என்னவா நினச்சி எழுதினாருங்கிறத ஒரு ஆக்டர் புரிஞ்சிக்கும் போது அதுக்கு உயிர் வருதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதை ரொம்ப பண்ணக்கூடிய ஜெகஜால கில்லாடி வந்து நித்யா மேனன்.
ஸோ வாழ்த்துக்கள். ட்ரெய்லர் ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தது. வாழ்த்துக்கள்.
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்த்ததில்ல சந்தோஷம். லண்டன் பிரயாணத்தை பற்றி ஏதாவது புஸ்தகம் ஏதாவது வெளியிட்டீங்கன்னா கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்க, நான் வரேன். Thank you so much. வாழ்த்துக்கள் Balaji.
Sir hero sir மாஸ்டராக நடிச்சிருக்கீங்க, சமையலுக்காக ஏதாவது ஹோட்டலில் போய் கற்றுக்கிட்டீங்களா எப்படி சார்?
சார், என் ஆஃபீஸ்லேயே பக்கத்தில், என் ஆஃபீஸ் விரும்பாத்தில் சார், பக்கத்தில் ஒரு ஹோட்டல்ல இருந்து அவங்க மூடின ஹோட்டலோட ப்ராப்பர்ட்டி இருந்தது. பரோட்டா கல் இது இருந்தது. மாஸ்டர் வர வச்சு ஒரு 2 months கிட்ட நான் ப்ராக்டிஸ் பண்ணேன் சார். நான் பரோட்டா போடுவேன் சார். நான்
Thank you sir. Sir அப்புறம் ஹோட்டல்
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்ன்ற மாதிரி எனக்கு இனிமே வந்து என்னம்மா இல்லைம்மா அதெல்லாம் ட்ரை பண்ண.
சார்.
அது ஒரு நாள் இவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க, நீ தான் சாப்பிட்ட, என் ஆஃபீஸ் எல்லாம் சாப்பிட்டாங்கம்மா. சாரும் சாப்பிட்டாரு. இந்த தண்ணிக்கு போல் தர்பூசணி பரோட்டா வந்து நல்லாயிருக்கும். நாங்கள் பைனாப்பிள் ட்ரை பண்ணோம், அது திரிஞ்சு போச்சுமா, அது வேலைக்கு ஆகலை. ஸோ அதனால் இது மாதிரி
Sir hero sir இன்னொரு கேள்வி. ஹோட்டல் பேர் வந்து உங்கள் தங்கச்சி பேரில் இருக்கு, அது உங்கள் பேர் வைக்க சொல்லுவீங்க, டேரக்டர்கிட்ட கேட்கலையா ஹோட்டலுக்கு பேர்?
ஆண் எப்பவுமே தியாக மனப்பான்மை கொண்டவன் சார். ஆண் தான் நேசிக்கும் பெண்களுக்காக தான் சகோதரியோ தாயோ மனைவியோ மகளோ அவர்கள் பேரில் வச்சு அவங்கள மனம் குளிர வைக்கிறது தான் நம்மளுடைய சந்தோஷம் சார். அதனால் ஸோ ராகவர்த்தினி பேரரசி ஆனதான் படத்தில் பிரச்சனை சார். அது படம் பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
டேரக்டர் சார், அப்புறம் விஜய் அண்ணா நீங்களும் இப்போ வந்து நீங்கள் டைட்டில் வச்சுக்கிறீங்க, பின்னாடி ஒரு ஹார்ட்டிங் அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
எப்பவுமே ரெண்டு பேரும்
அது ரெண்டு கத்தி வச்சிருக்கீங்க. எப்பவுமே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வந்தால் கரண்டி ஏதாவது ஒரு சட்டி தான் பறக்கும். கத்தி வச்சுக்கிறீங்க எதனால?
வார்த்தை கத்தி மாதிரி சார், குத்தி கிழிச்சிடும் சார், பார்த்து பயன்படுத்தணும் சார்.
ஏன்னா அப்புறம்
அதான் சொல்லுவாங்க சார், தீனால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. அது மாதிரி தான் சார்.
வந்து பரோட்டா
நீங்க கவிஞர் சார், நீ கவிஞர், நீ பேசுங்க சார், நீ கவிஞர் சார்.
சார் அது திருக்குறள்
எனக்கெல்லாம் வராது சார், இந்த வார்த்தை ஜாலம்லாம் வராது சார்.
இல்லை சார், இல்லை இல்லை. யார் ஒரு ஒரு படத்துக்கு மொத்தமாக எழுதி முடிச்சுட்டு
அப்புறம் வந்து பரோட்டானா தமிழ் சினிமாவில் சூரி. அதுக்கப்புறம் வந்து விக்ரம் வேதால வந்து நீங்கள் எப்படி பரோட்டா சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துருப்பீங்க. இப்போ இதில் வந்து எப்படி செய்யணும்னு கற்றுக் கொடுப்பீங்களோ?
தர்மபுரியில் பரோட்டா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் டாக்டரை வந்து. ஆமாம்மா. இல்லை சார், நான் பதில் சொல்லி முடிக்கல, அடுத்து நீங்கள் தான் சார். இல்லைங்க சார், எனக்கு ஒரு நிமிஷம் சார். இல்லை வந்து என்ன சார் பரோட்டா எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன் சார். ஆமாம், அந்த சுவையாக இருக்கும், பார்த்து சாப்பிடுங்க, பத்திரமா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் சார். கவலைப்படாதீங்க, நீங்கள் சொன்னதை ஞாபகம் இருக்குது சார். அதனால் இல்லை சாப்பிட்றது உங்கள் இஷ்டம், விற்கிறது எங்கள் வேலை. உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அக்கறை இல்லை, எங்களுக்கு எதுக்கு இருக்கணும் அக்கறை சொல்லுங்கள் பார்ப்போம் இல்லையா? இன்றைக்கி தான் எல்லா இடத்துலையும் முன்னாடி விட இது நான் இப்போது சில சமயம் தோணும், சோஷியல் மீடியாலாம் வந்து நிறையா இப்படி வருதுன்னு தோணும். ஆனால் பல சமயத்தில் என்னவா இருக்குன்னா, உங்களுக்கு எல்லாத்த பற்றியும் ஒரு பக்கம் உருட்டுகள் இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து அது ஒரு அவேர்னஸும் அது இருக்குது. சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு வயிற்றுக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு இன்ஸ்டாவில் ஒன்று பார்த்தேன் சார். வயிற்றுக்குள்ளே நீங்கள் கண்டது போட்டு வந்துச்சுன்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிற சாப்பாட்டுக்கும் வயிற்றுக்கு நடக்கிற இன்ட்ராக்ஷனுக்குலாம் ஒருத்தர் வீடியோ பண்ணியிருப்பார். அவர் பேர் மறந்துட்டேன் நான். ஒன்றுன்னா அதுக்கு மேலே கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சு, அதுக்கு மேலே சிகரெட்டை பிடிச்சி உள்ளே வந்து அது வயிற்றுக்குள்ள என்ன நடக்குதுன்னு இன்ட்ராக்ஷனில் ஒரு இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஸோ இப்போ வந்து நிறைய அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறாங்க உங்களுக்கு எல்லாத்த பற்றியும். அவர் வந்து பேசினார், ஒரு ஊரில் வந்து ஏதோ ஒரு நாட்டில் வந்து மன நிம்மதியோடு இருக்கிறதுக்கான காரணம் ஸ்வீடனை சொன்னாங்க. ஸோ இப்படி நீங்கள் எதை வேணால் தேடலாம். ஸோ இப்போ முன்னாடி மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போய் ஒருத்தரை சேர்க்க வேண்டியதை விட அறிவு சார்ந்து அக்கறை சார்ந்து உங்களுக்கு என்ன தேவையோ அது அவைலபிளாக இருக்குது. அது நீங்கள் தாராளமாக பார்த்து எடுத்துக்கலாங்கிறது நீங்கங்கிறது நான் எனக்கும் சேர்த்து தான். எனக்கு என்ன தேவையோங்கிறது அது என்னோடய சாய்ஸில் இருக்குது. முன்னாடி மாதிரி ஒருத்தர் வந்து உங்களை கரெக்ட் பண்ண முடியாது. நீங்களாக அவேர்னஸ் வந்துடும், நமக்கே தெரியும், பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அப்படி தான்
சார். சரி சார், உங்களுக்கு ஒரு கொஸ்டின். ப்ரொடியூசர் செந்தில் சார் பேசுகிறப்போ, அவர் தான் பேசுனார்னு நினைக்கிறேன், பேசுகிறப்போ உங்களை வந்து டென்சில் வாஷிங்டன் ஏதோ சொன்னார், சைனாவில் ஹாங்காங்கில். அப்படி இப்போ இந்த மாதிரி படம் பண்ணுறப்போ அதையும் மனசில் வச்சு பண்ணுவீங்களா? ஏன்னா இப்போ இது ஃபேமிலி சப்ஜெக்ட்டு, மகாராஜா அங்கே வந்து பெரிய லெவல் போயிருக்கு, அடுத்து அந்த ரசிகர்களுக்கு திணி போடணும் இல்லையா? இந்த படங்கள்லாம் அங்கே செல்லுபடி ஆகுமா?
சார். மகாராஜா அங்கே செல்லுபடியாகும்னு தெரியாது சார் எனக்கு. ஓகே என் கிளைகள் எங்கே பறந்தாலும் வேறு என் மண்ணில் இருக்கிறது தான் சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அதனால் இது என் இடம், இது என் ஊர், என் மொழி, என் மக்கள். ஓகே, எப்போ படம் பண்ணாலும் என்னோட கணக்கு இங்கே தான் இருக்கும். என் ஊரில் என் மக்களுக்கு பிடிக்குதான்னு பார்ப்பேன். மற்றபடி நான் ஹிந்தியில் படம் பண்ணுறேன் அப்படின்னா அந்த மொழி பேசுகிறவங்களுக்கு பிடிக்கும், அவ்வளோதானே ஒழிய. ஏன்னா அந்த அவங்களுக்கு அந்த வாழ்க்கை பழக்கம், நமக்கு இந்த வாழ்க்கை பழக்கம். ஸோ ஆனால் நான் என் ஊரில் படம் பண்ணும்போது அது என் மக்களோட தொடர்பில் இருக்கணும், அது கனெக்ஷன் பண்ணணும். இது இங்கே ஒரு படம் பண்ணி அது எல்லாருக்கும் போகிற மாதிரி அப்படின்னு யோசிக்கும். சில கதைகள் அப்படி அமையும். அந்த கதைகள் தான் சில சமயம் இப்போ நீங்கள் பேன் இண்டியா ஃபிலிம் இங்கே பண்ணுறாங்க, கேட்டாங்க ஒரு கேட்டார். சில கதைகள் வந்து எங்கே வேணால் அது வாட்டுக்கு பிரயாணம் பண்ண முடியும். சில கதைகள் அது மண் சார்ந்திருக்கு. இன்னமும் அங்கே போனால் நான் ஒரு நாள் விக்ரம் டப்பிங் போயிட்டு போது ஒருத்தர், அவர் பீகார்காரர்னு நினைக்கிறேன், அவர் அங்கே வேலை பார்க்க டப்பிங் ஸ்டூடியோ வேலை பார்க்குறவர். அவர் கருப்பன் படத்தை வந்து ஃபோனில் தீவிரம் பார்த்துட்டு இருக்காரு. நான் அதோட அப்போ ஏன்னா ஏன் அப்போ என் படத்தை பார்த்துருந்தாரு, என்னை பார்த்தோன்னே சொன்னாப்புல உங்கள் படத்தை பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னார். ஏன்னா நம்ம எந்த படத்தையும் வந்து அதோட ரூட்டடாக அதோட மண் சார்ந்து சொல்லும்போது அது எல்லா இடத்துலையும் கனெக்ட் ஆகும். அதுக்கு இப்போ நம்ம காந்தாரை பார்க்கணும் எல்லாருக்கும் பிடிக்கல, பிடிச்சிருந்ததில்ல. அது அங்கே இருக்கிற எனக்கு அது மாதிரி அந்த நாட்டார் தெய்வத்தை பற்றி தெரியாது. ஆனால் அந்த படம் பார்க்கும்போது எனக்கு அது அவ்வளோ கனெக்ட் ஆச்சு. இந்த மாதிரி எந்த ஊர் கதையாக இருந்தாலும் சரி, அது அந்த ஊரோட முழுக்க முழுக்க உயிரோடு இருக்குது, அந்த மண் சார்ந்து இருக்குன்னா அது உலகத்தில் எங்கே வேணால் போய் சேரும். எனக்கு குமாரா சார் ஒன்று அழகாக சொல்லுவார், லோக்கல் தான் ஃபாரின், அந்தந்த ஊரோட லோக்கல் தான் ஃபாரின் இல்லையா? அவ்வளோதான்.
விஜய் சேதுபதி சார், ஒரு நிமிஷம் சார். இது உணர்வு சம்மந்தப்பட்ட படம் இல்லை, உணவு சம்மந்தப்பட்டதுனால கேட்குறோம். இந்த யூடியூப் ரிவ்யூலாம் வந்த பிறகு
இல்லை சார், இது உணர்வு சம்மந்தப்பட்ட படம் சார்.
சரி, உணவும் இருக்கிறனால கேட்குறோம்.
ஓகே.
இந்த யூடியூப் ரிவ்யூலாம் வந்த பிறகு குழந்தைகள் வீட்டில் வந்து சாப்பாடு அது இது என்னென்னமோ சாப்பிடுதாங்க, வயிறு பிரச்சனை, ஒபிசிட்டி. சென்னையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பிரியாணி கடைகள் அவ்வளவு வந்துட்டு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ரெண்டாவது உங்கள் உணவு முறை என்ன கொஞ்சம் சொன்னீங்கன்னா இதுவாக.
இல்லை சார், ஒன்று வந்து இது இப்போ முன்னாடி பதில் சொல்லிட்டேன். அவங்கவுங்க குடும்பத்து மேலே அவங்க எடுத்து அக்கறை தான் சார். வெளியேருந்து யாரோ வந்தாலும் அவங்கள வந்து கெடுக்கிறத ஸ்பாயில் பண்ண முடியாது. அது நம்ம எடுக்கிறது தானே சார் முடிவு. சாய்ஸ் உங்களோட தானே. இன்றைக்கி போய் சாப்பிடலாமா வேணாமா, என் குழந்தைக்கு இது வாங்கி கொடுக்கலாமா வேணாமா, இல்லை நான் சாப்பிடலாமா வேணாமாங்க அப்படிங்கிறத நான் தானே தேர்ந்தெடுக்கிறேன். வேறு இவ்வளோ கடைகள் வந்தாலும் என்ன நடந்தாலும் நம்ம தானே முடிவு எடுக்கிறோம். அதை வந்து நாங்கள் படம் எடுக்கிறோம், படம் வந்து எடுத்து உங்களை பார்க்க சொல்லி இன்வைட் தான் பண்ணுறோம். படம் பார்க்குறது உங்களோட சாய்ஸ் தானே. அது மாதிரி தான் இது, யாரும் யாரையும் கெடுக்கலாம் முடியாது சார். அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்.
விஜய் அண்ணா லாஸ்ட்ண்ணே.
கடைசியாக முடிச்சுக்கலாமா சார்?
ஆமாம் லாஸ்ட்ண்ணே. அண்ணா
ஓகே, உங்களோட முடிச்சுக்கலாமா? ஓகே சார். இப்போ
இப்போ வந்து எப்பவுமே வந்து நல்ல விஷயம் பண்ணால் கூட இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ட்ரால் பண்ணுறாங்க, சரிங்களா? ட்ரால் பண்ணி அதை வந்து அவங்க வந்து தப்பான விஷயத்தை கொண்டு போகிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ண வேண்டியதாக இருந்தால் சொல்லுங்கள்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். முதல்ல வந்து யாரும் யாருக்கும் அட்வைஸ்லாம் பண்ண தேவையில்லை. அவங்க இப்போ பண்ண வேலையை மட்டும் ட்ரால் பண்ணல, முன்னாடி பழைய படங்கள் பழைய விஷயங்களை எடுத்து கூட ட்ரால் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மேபி இது இப்போ இருக்கிற ஒரு நையாண்டின்னு வச்சுக்கோங்க. நம்மளும் இதெல்லாம் சின்ன வயசுல வேறு ஃபார்மில் அதை கிண்டல் பண்ணியிருப்போம், கார்ட்டூனாக இருந்திருக்கும், எல்லாம் பேசியிருப்போம், கிண்டல் பண்ணிருப்போம். அதெல்லாம் நடக்கிறது தான். அது அங்கங்கே இருக்கிறதா அது வாழ்க்கை. அது அந்தந்த காலகட்டத்தில் அது வேற ஒரு பரிணாமத்துக்கு போதே ஒழிய அது இல்லாத ஒன்றுலாம் கிடையாது. நம்ம எல்லாத்தையும் இருக்கிறது ஒன்று தான். நம்ம ஒன்று பண்ணணும். நீங்கள் இதை இப்படி தான் பார்க்கணும்னு சொல்ல முடியாது. பொது வெளியில் நம்ம வெளியிடுறோம், அது அவங்க வேற ஒரு கோணத்தில் பார்க்குறாங்க, அதையும் சில பேர் ரசிக்கிறாங்க, சில பேர் விமர்சனங்கள் பேர்லையும் சில பேசுவாங்க. அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அதுக்கு எல்லாரும் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் இப்படி தான் என் படத்தை பார்க்கணும்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கு நான் படம் எடுத்து கொடுத்துட்டோம், இல்லை ஒரு வேலை செஞ்சு முடிச்சிட்டோம், இல்லை சமையல் செஞ்சு கொடுத்துட்டோம். மற்றபடி அதை டேஸ்ட் பண்ணுறாங்களோ பார்க்குறாங்களோ அது அவங்களுடைய கருத்து. அதை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்கிறது நம்மளோட வேலை இல்லை. மேபி அவங்க சொன்னாங்கன்னா எங்கள் படத்தில் அது இருக்கு போல இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம சரி பண்ணிக்க தான் முயற்சி பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி தான் சொன்னேன், ஊர் வாயை மூட முடியாது, உளவாயை தான் மூடலாம். அதனால ஸோ நம்ம கிட்ட இருந்து வர விமர்சனங்கள் ஓகே, நம்மளை என்ன சரி பண்ணிக்கலாம், பெட்டராக பண்ணலாம்னு யோசிக்க பெட்டர்.
Last question.
Last முடிச்சு
டைரக்டர் சார் சொன்னாரு, இந்த படம் வந்து பார்க்குறப்ப எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும் அப்படின்ட்டு. சார், கதை கேட்குறப்ப ஆக்ட் பண்றப்ப உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் கனெக்ட் ஆச்சு?
எனக்கு எவ்வளோ கனெக்ட் ஆகுங்கிறது படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நாங்கள் இந்த படத்தில் வந்து 3 செட்டு 3 இடம் வந்து முக்கியமாக மேஜராக ஒரு 3 இடம் இருக்குது. நிறைய இடத்துல ஷூட் பண்ணியிருக்கோம். மேஜராக 3 இடம் இருக்குது. நித்யாவோட வீடு, என் வீடு, ஹோட்டலு, அப்புறம் கோயில், மற்றது நிறைய இடத்துல இருக்குது. பட் இங்கே வந்து நாங்கள் ஷூட் பண்ணும்போது நாங்கள் எல்லாரும், நான், நித்யா, தீபாக்கா, இப்படி எல்லாரும் ஷூட் பண்ண முடிச்சதுக்கப்புறம் அந்த செட்டு இருக்கு இல்லையா, அந்த செட்டு அந்த வீடை விட்டு பிரிய முடியல. ஆக்சுவலாக வந்து டேரக்டர் சொல்லிட்டு இருந்தார், அந்த ஹோட்டலில் பேரரசி ஹோட்டலில் வந்து பிரிக்கும்போது ராகவர்த்தினியா இப்போ ராகவர்த்தி ஹோட்டலில் பிரிக்கும்போது பிரிக்கிற வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க, அதையே பார்க்க முடியலன்னு. ஸோ அவ்வளோ தூரம் எமோஷன் ஆகிடுச்சு. இந்த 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 படத்துக்கான கதாபாத்திரங்களும் போட்ட செட்டும் சரி, எங்கள் படம் எடுத்த நாங்கள் பேசிக்கிட்ட வசனங்களாக இருக்கும் சரி, அது ஏதோ ஒரு, அது ஒரு லைஃப், அது ஒரு லைஃப். அது இப்போ வந்து முடிஞ்சிடுச்சு. பட் எங்கள் ஞாபகங்களில் மட்டும் அது இருக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு அழகான அனுபவமாக இருக்கும். அதான் முன்னாடி சொன்னேன், ஒரு நம்ம நீண்ட தூர பிரயாணத்தில் இப்போ நான் இவ்வளோ 50-60 படம் பண்ணியிருக்கேன்னா அதில் எனக்கு முக்கியமான சில இடங்கள் ஞாபகங்களாக நம்ம சில இடங்கள் இருக்கும். அடிக்கடி நம்ம போய் சில விசிட் பண்ணுவோம்ல, ஸ்கூல் டேஸில் சில மெமரிஸ்லாம் ரீவிசிட் பண்ணுவோம். என் பள்ளிக்கூடம் சைடு போகும்போதெல்லாம் ரீவிசிட் பண்ணுவோம். இப்போ நான் தூண்டிகருப்பு கோயில் போனாலோ, அழகர் கோயில் பக்கத்தில் போனாலோ, இல்லை அந்த ஆனைமலை பக்கத்தில் போனாலோ, இந்த மனசு உடனே போயிட்டு இந்த இடத்துக்கு ஒரு ரவுண்ட் அடிச்சு, அந்த பிரயாணத்தில் போய் ரவுண்ட் அடிச்சிட்டோம். அது ஷூட் முடிச்சுட்டு நான் வேறு எதுக்கு மதுரைக்கு போனேன். கரெக்டாக வெப் சீரிஸ் ஷூட்டுக்கு போனேன். அப்போ அவருக்கு ஃபோன் பண்ணேன், சார் நான் மதுரைக்கு வந்துட்டேன், ஹோட்டல் தங்கியிருக்கேன், அதே ஹோட்டல் தங்கியிருக்கேன் சார், நான் நாளைக்கு காலைல நம்ம ஷூட்டுக்கு போவேங்கிற ஆர்வத்திலேயே மனசு இருக்குது சார் அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த அளவுக்கு இந்த கதையும் வேலை பார்த்த அனுபவங்களும் அப்படி இருந்தது. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி உங்கள் எல்லாரும்.
நன்றி.